கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஜெய் ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா ஜெய் ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய் ஜெய் போலோ சத்குருநாத பகவான் கி. சமஸ்த பாகவதலுகோ ஹே குரு விஷ்ணும் பஜே, ஹே குரு பிரம்மம் பஜே, ஹே குரு கமலநயனம் பஜே, ஹே குரு கரகோமளம் பஜே, ஹே குரு பாத பங்கஜம் பஜே, ஹே குரு வித்யாரூபம் பஜே, ஹே குரு ஞான வைராக்யம் பஜே, ஹே குரு மோக்ஷ சாதனம் பஜே, ஹே குரு வேதாரூபம் பஜே, யே குரு வேதாத்மஸ்மரணம் பஜே, ஹே குரு சகல சௌபாக்யம் பஜே. நாம சங்கீர்த்தனம் யஸ்ய சர்வ பாப பிரணாசனம் பிரணாமோ துக்க சமனஹ தம் நமாமி ஹரிம் பரம். வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரு. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமஹ. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
சவுண்டு கிளியரா இருக்கா? ஏன்னா அவர் பேசும்போது எனக்கு கிளியரா கேட்கல, ஒரு எக்கோ அடிச்சது, அதனால கேட்கறேன். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா. அனன்யாஸ் சிந்தயந்தோ மாம் ஏஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். ரொம்ப அழகான ஒரு கேரண்டி பகவான் கிருஷ்ணன் பகவத்கீதையில கொடுக்கிறான். யார் என்னையே நினைத்து கொண்டு இருக்கிறார்களோ. உலகத்துல வந்து ரொம்ப ஈஸி வந்து நினைவு. நம்ம எதையா நினைச்சுட்டு தான் இருக்கும், நினைக்காம இருக்கவே முடியாது. தூக்கத்துல நினைவுகள் இல்லைன்னா தான் அதிசயம். நல்ல டீப் ஸ்லீப்ல மட்டும்தான் நினைவுகள்ன்றது நமக்கு இல்லை. மற்ற எல்லா சமயத்திலும் ஏதோ ஒரு நினைவு, அது எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ லிங்க் ஆகி எங்கெல்லாமோ சுத்திட்டு கடைசியில் நம்ம என்ன நினைச்சோன்றதே மறந்து போயிட்டு எதையோ நினைச்சுட்டு இருந்தேனேன்னு தோணும். சில சந்தர்ப்பங்கள்ல ஸ்திரீகள்லாம் ஃப்ரிட்ஜு பக்கத்துல போயிடுவா, எதுக்கு இப்ப வந்தேன் அப்படின்னு யோசிப்பா. கம சமையல் ரூம்லயே தான் இருக்கும், இல்லை சமையல் ரூம்ல ஹாலில் வந்திருப்பா, அதுக்குள்ள ஏதோ நினைவு நினைவு தப்பி போறதுன்னு இல்லையா. இப்போ எதுக்கு நான் எதுக்கு நான் ஃப்ரிட்ஜு கிட்ட வந்தேன், என்ன எடுக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு ஒரு க்ஷணம் பிளாங்க் ஆயிடும். அதுக்கப்புறம் சில சமயத்துல யோசிச்ச உடனே ஞாபகம் வரும், சில சமயத்துல போயிடுவா, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஞாபகம் வரும். இது யதார்த்தம். அப்ப நினைவுகள் அப்படின்றது நம்ம வாழ்க்கையோட ஒன்று. இந்த நினைவுகளை நாம தவிர்க்க முடியாது, நினைச்சுட்டே தான் இருப்போம். பகவான் சொல்றான், நீ எப்படி எதையா நினைச்சுட்டு தான் இருக்க போறாய், அதுக்கு பதில என்னை நினை. இவ்வளவுதான் சுவாமி சொல்றார். எந்த நினைவுகள்லாம் உன்னை டிஸ்டர்ப் பண்றதோ அந்த நினைவுகள் எல்லாம் தள்ளிட்டு அதற்கு பதிலாக என்னை நினை. இவ்வளவுதான், சிம்பிள். நீ என்ன நினைச்சுன்ற அவ்வளவுதான்னா அது ஒன்றும் ஒரு ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. எவ்வளவோ நினைவுகள் நம்மளுடைய நிம்மதியை குலைக்கிறது, எவ்வளவோ நினைவுகள் நமக்கு டென்ஷனை கொடுக்கறது. இப்போ யாராவது நம்மளை ஏமாத்திட்டா நினைச்சா சந்தோஷமாவா இருக்கும்? கோ அப்படியே எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எங்கேயோ யார்கிட்டயோ ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏமாந்துருப்போம். அது இன்னைக்கு நினைச்சா கூட அப்படியே குப்புன்னு ஒரு வேர்க்கும். ஏன்னா அந்த நினைவுகளுக்கு அவ்வளவு பலம் உண்டு. ஸ்மரணம்ன்றது ரொம்ப பவர்ஃபுல். இந்திரியானாம் மனசாஸ்மின்னு கீதையில கண்ணன் சொல்றான், இந்திரியங்களுள் நான் மனதாக இருக்கிறேன் அப்படின்றான். இப்ப மனசுதான் the most powerful. மனையேவ மனுஷானாம் காரணம். இப்படிதான் பாகவதத்துல சொல்றா. மனசுதான் நம்ம எல்லாருக்கும் காரணம். இதுக்கு ஒன்றும் வயசெல்லாம் முக்கியம் இல்லை.
குட்டி குழந்தைக்கும் நினைவுகள் உண்டு, நல்ல வயசானவாளுக்கும் நினைவுகள் உண்டு, இள வயசுக்காராளுக்கும் நினைவுகள் உண்டு. பணக்காரன், ஏழை, படிச்சவன், படிக்காதவன், எல்லாருக்கும் the thoughts போயிட்டே இருக்கும். அது சிலது தாட் ப்ரொவோக்கிங், சிலதெல்லாம் தாட் டிஸ்டர்பிங், அவ்வளோதான். ஆனால் தாட்ஸ் will be there. அப்ப எந்தெந்த நினைவுகள் நம்மை தொந்தரவு செய்யறதோ அந்த இடத்துல எல்லாம் கிருஷ்ணனை கொண்டு வச்சுக்கோங்க, இவ்வளவுதான். எனக்கு இந்த நினைவு என்ன டிஸ்டர்ப் பண்றது, எனக்கு இதை மறக்க முடியலை, எனக்கு இதுலேருந்து விடுபட முடியலைன்னா அந்த நினைவுகள் வரும்பொழுதெல்லாம் சுவாமியை நினைச்சிடுங்க. அப்ப நிறையவே நினைக்கலாம் சுவாமியை. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூக்கம் போக மீதி எல்லா நேரமும் ஏதோ நினைவுகள், முக்கியமா நாம கஷ்டப்பட்ட நினைவுகள், நாம ஏமாந்தவைகள், இதெல்லாம் தான் ஜாஸ்தியா வரும். நாம பட்ட அவமானங்கள், கேட்ட அவமரியாதை வார்த்தைகள், இதெல்லாம் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், ஹாண்டிங் தாட்ஸ். அந்த இடத்துல எல்லாம் கிருஷ்ணனை ரீப்ளேஸ் பண்ணிட்டோம்னா மைண்டு காம் ஆயிடும். சிம்பிள். டைவர்ட் பண்ணணும். இப்போ ஒரு குழந்தை அழறதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுகிட்ட போய் பெரிய தத்துவம், ஞானம், விசாரம் எல்லாம் சொல்ல மாட்டோம். ஒரு அஞ்சு ரூபாய் சாக்லேட்டுக்காக இவ்வளவு நேரம் நீ அழுவியா அப்படிலாம் சொல்ல மாட்டோம். அதை விட அதை டைவர்ட் பண்ணிடுவோம். ஈஸியா டைவர்ட் பண்ணணும். டைவர்ட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியான ஆப்ஜெக்ட் எதுன்னா சுவாமி. நம்ம சனாதன தர்மத்தில் அதனாலதான் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் சுவாமியை பத்தியே வச்சிருக்கா. காத்தால எழுந்த உடனேயே துளசிக்கு ஜலம் விடுறதுல இருந்து, வாசல்ல கோலம் போடுறதுல இருந்து, விளக்கேத்துறதுல இருந்து, நித்தியம் ஒரு பூஜை பண்றதுல இருந்து, சந்தியா வேலை ஆயிடுத்தா ஏதோ சகஸ்ரநாமமோ கந்த சஷ்டி கவசமோ முன்னாடியாவது உட்காந்து சொல்லணும். இப்பெல்லாம் டிவி ஆன் பண்ண அதுவா சொல்லும். இப்ப டிவி கூட ஆன் பண்ண வேண்டாம், அலெக்சா பிளே கந்த சஷ்டி கவசம்னா அது பாட்டுக்கு பாடும். அலெக்சா கிட்ட கூட பேச வேண்டாம். டெய்லி ஈவினிங் ஆறு மணிக்கு கந்த சஷ்டி கவசம்னா அதுவா பாடிடும். இப்ப யாருக்கு ரொம்ப பக்தி ஜாஸ்தின்னா அலெக்சாக்கு தான். சுவாமியை மறக்கிறதே இல்லை. மார்னிங் ஆறு மணிக்கு ஒரு சுப்பிரபாதம், ஈவினிங் ஆறு மணிக்கு ஒரு கந்த சஷ்டி கவசமோ விஷ்ணு சகஸ்ரநாமமோ சொல்லிட்டோம்னா அது பாட்டுக்கு ஆரம்பிச்சிடும். நம்ம பாட்டுக்கு வாய் முணுமுணுத்துன்னு சொல்லிட்டு இருக்கலாம். இப்ப நிறைய டெக்னாலஜி டெவலப் ஆயிடுது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்லோகம் ஸ்தோத்திரங்களுக்கு எல்லாம் எல்லாம் அலெக்சா கிட்ட சொல்லியாச்சுன்னா கற்றுக் கொடுத்துரும். உட்காந்து கேட்டுட்டே ரிப்பீட் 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 மோட்ல போட்டோம்னா ஒரு ஸ்லோகத்தை இருபது தடவை கேட்டால் மனப்பாடம் ஆகிடும். இந்த மாதிரி தான் ரிப்பீட் வந்துடும். <laughs> அப்ப ரொம்ப சுலபம், பக்தி சுலபம். தியாயஸ்வ நாராயணம். முகுந்த மாலால குலசேகர ஆழ்வார் சொல்றார், பக்தி ரொம்ப சிம்பிள், ரொம்ப சுலபம். சுவாமியை நினைக்கணும், இவ்வளவுதான். தியாயஸ்வ நாராயணம். இது ரொம்ப அழகான ஒரு விஷயம். அனன்யாக சிந்தையந்தோமா, என்ன விடாம நினைச்சு கொண்டு இரு.
இது ரூல்லாம் கிடையாது. நினைக்கலன்னா கண்ணை குத்திடுவேன், நினைக்கலன்னா அவன் குடும்பத்தை பிரச்சனை பண்ணுவேன், அதெல்லாம் கிடையாது. நீ என்னை நினைச்சு பாரு, நினைச்சா உனக்கு தெரியும். இப்போ ஸ்வீட் கடைக்கெல்லாம் போனோம்னா, நாங்கள் சார் சாம்பிள் சாப்பிட்டு பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்கன்னு கொடுப்போம். அந்த தெருவிலெல்லாம் பிஸ்கெட் வித்துட்டு வருவா. அது கையில் எடுத்து வந்து இந்த பிஸ்கெட் சாப்பிட்டு பாருங்க, அந்த பிஸ்கெட் சாப்பிட்டு பாருங்க. அந்த மாதிரி சுவாமி சொல்றார், ட்ரை பண்ணி பாரு, என்ன நினைச்சு பாரு, நல்லா இருந்தா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோ. ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிட்டோம்னா விட முடியாது. அதனால இவ்வளோ பேர் வந்து உட்காந்துட்டு இருக்கேன். உபன்யாசம்னா ஏன் வந்து உட்காரோம்னா டேஸ்ட் பண்ணியிருக்கோம். சுவாமினா என்ன, அனுபவம்னா என்ன, அந்த நாம ஜபம்னா என்ன, சத்சங்கம்னா என்ன, ராமாயணம் மகாபாரதம்னா என்னன்றது ருச்சி கண்டுட்டோம். அதனால தானாகவே இந்த ஆத்மா அப்படி ஏங்கிறது, சத்சங்கம் கிடைச்சா போதுமேன்னு. சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிச்சல தத்துவம், நிச்சல தத்துவே ஜீவன் முக்தி. சங்கரர் ரொம்ப அழகா சொல்றார், சத்சங்கத்தினாலே ஜீவனுக்கு முக்தி கிடைக்கிறது. முதல்ல தேவையில்லாத எண்ணங்கள்லிருந்து விடுதலை கிடைச்சிடும். தேவையில்லாத எண்ணங்கள் குறைஞ்சாலே மன சமாதானம் தானே. இப்ப ஏன் தூக்கம் இன்னி வரைக்கும் பிடிச்சிருக்கு? தேவையில்லாத எண்ணங்கள்லாம் விடுபட்டு போயிடுறது. நம்முடைய பயமோ கவலையோ யோசனையோ எதுவோ எல்லாமே விட்டுப்பட்டு போயிடுறது இல்லையா? அப்ப அனன்யாச்சிந்தயந்தோ மாம், ரொம்ப அழகா சொல்றார், என்னை நினைத்து கொண்டு இரு. அனன்யாச்சிந்தயந்தோ மாம் ஏஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாமி அகம். என்னை யார் நினைச்சுட்டே இருக்காளோ அவர்கள் தங்களுடைய யோகத்தை பற்றி க்ஷேமத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் பார்த்துக்கிறேன். ஒரு குட்டி குழந்தை இருக்கு, அவ்வளோ ஜாலியா இருக்கு. அம்மா ஏறாதேன்னா ஏறும், தொடாதேன்னா தொடும், போகாதேன்னா போகும். கரெக்டா ஆப்போசிட்டாவே பண்ணும். ஏன்னா அதுக்கு தெரியும், ஒரு எல்லையை நான் மீறினாலும் அப்பா அம்மா என்னை பிடிச்சுடுவான்னு அதுக்கு தெரியும். பயப்படவே பயப்படாது, எல்லாத்துலையும் ஏறும், எதை பார்த்தாலும் ஏறும். ஏன்னு கேட்டா என்னுடைய அப்பா அம்மா என்னை கஷ்டப்பட விடமாட்டார்கள்னு ஒரு அன்கண்டிஷனல் ஃபெய்த் குழந்தைகளுக்கு இருக்கு. இந்த அன்கண்டிஷனல் ஃபெய்த் நமக்கு சுவாமி கிட்ட இருந்தால் போதும். சம்பவங்கள் எப்படி வேணா நடக்கட்டும், சிச்சுவேஷன்ஸ் எப்படி வேணா இருக்கட்டும், கூட இருக்கிறவா எப்படி வேணா மாறட்டும், உங்களோட சுவாமி நித்தியம் உண்டு. உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. ரொம்ப அழகா ஆண்டாள் சொல்ற, உனக்கும் எனக்கும் நித்திய பந்தம் இருக்கு.
இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ப்ராக்டிக்கலா பாசிபிளா அப்படி ஒரு கேள்வி வந்துடுது இல்லையா? நிறைய விஷயங்கள் எல்லாம் லாஜிக்கலி ரைட்டா இருக்கலாம், தியரிட்டிக்கலி ரைட்டா இருக்கலாம், ப்ராக்டிக்கலா இதெல்லாம் லைஃப்ல ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்காகத்தான் இதிகாசம், புராணம் இதெல்லாமே இதெல்லாமே அந்த கேரக்டர்ஸ் வாழ்ந்து காட்டியிருக்கா.